பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் டின்னருக்கும் சாப்பிட்ற மாதிரி healthy யான ராகி அடை செய்யலாமா? வாங்க. இதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்து கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் ராகி மாவு, கால் கப் அரிசி மாவு, அரை கப் துருவிய தேங்காய், ஒரு ஸ்பூன் எள்ளு, ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி, தேவைக்கு உப்பு, ஒரு வெங்காயம் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. கூடவே அரைச்சி வச்சிருக்க பச்சை மிளகா விழுதையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து சப்பாத்தி மாவோட கொஞ்சம் தளர்வான பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பிசைஞ்சு எடுத்த மாவை அடை செய்யறதுக்கு வாழை இலையில எண்ணெய் தடவியும் தட்டி யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை டைரெக்டாக தவாலையும் யூஸ் பண்ணலாம். நான் இன்னைக்கு டைரெக்டாக தவாவில் தான் செஞ்சு காமிச்சிருக்கேன். இதுக்கு தவாவை சூடுபடுத்திட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு எண்ணெய் தடவிட்டு பிசைஞ்சு வச்சிருக்க மாவில் ஒரு பெரிய உருண்டை எடுத்து நல்லா அடை தட்டிட்டு எண்ணெய் தடவி ரெண்டு பக்கமும் திருப்பி எடுத்து வேக வச்சிங்கன்னா நல்ல healthy யான ராகி அடை ரெடிங்க. இதுக்கு தேங்காய் சட்னி, வேர்க்கடலை சட்னி எதுனாலும் செட் ஆகும். நான் தேங்காய் சட்னி செஞ்சுருக்கேன். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் சொல்லுங்க. நல்ல healthy யான அடை ரெசிபி கட்டாயம் செஞ்சு பாருங்க.